ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே அதுவும் வீட்டில் என்ன கலாட்டா நடக்குதுன்னு பாருங்கள். என் ஒய்ஃபை போய் உள்ளே வேலை செய்யுமான்னேன், ஆனால் தோட்டத்தில் உட்காந்து எதையோ பண்ணிகிட்டு இருக்கா.
டேய் குச்சி ஒன்று எடு. ஐயோ ஏய் இதெல்லாம் எடுத்து போடாதே, பார்த்தா அவங்க திட்டுவாங்கய்யா.
என்னம்மா செஞ்சிட்ருக்க இங்கே உட்காந்து?
ஐயோ கட்டு இங்கே பாரு, நீ எதையாவது ஒன்று அவங்க பார்த்துருவாருயா.
திருட்டு வேலையை பண்ணிகிட்ருக்க. என்ன கொய்யா பழம் பறிச்சிட்ருக்கியா?
அந்த தாத்தா வந்தா இப்ப என்ன கதற விட்டுருவாரு.
இங்கே பாருங்க என்ன செய்கிறாங்க பாருங்க. கூட்டு களவாணியோட இங்கே வந்து திருடிட்டு இருக்காங்க.
எரும மாடு எத்து தண்டி கொய்யாக்கா இருக்கு பாரு, எட்டி தொலையவும் மாட்டேங்குது. சரி
ஏய், எதை தூக்கி வாயில் விடுறான் பாரு.
இதை எடு.
இந்தாம்மா நான் பறிச்சிடுறேன். இது பறிச்ச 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 அவ்வளோதாம்மா.
அவுஞ்ச குரங்கை
ஐ, எனக்கு பிடிச்ச கொய்யாக்கா தம தம.
இருடா, இதை இப்படி சாப்பிடக்கூடாது.
ஆ
ஆ
இது எப்படி தெரியுமா சாப்பிடணும்?
ஆ
கொய்யாக்காய் இப்படி திருட்டு கொய்யாக்காய் அப்படி வச்சு, ஒன்றும் இல்லை, இது இருக்கா கொய்யாக்காய் என்ன
இப்படி வச்சு இப்படி உரைச்சுக்கணும்.
அப்படி ரெண்டு அடி அடிச்சா அப்படியே சும்மா சளி சளியா சதுரம்.
சே, உள்ள ஒண்ணுமே இருக்காதான். ஆச்சு,
ஐயோ
சூப்பரா இருக்கு.
என்னடா பிச்சை எடுத்தான பெருமாள் புடுங்கி நான் அனுமாரா.
என்னம்மா அதுக்குள்ளே ஒரு கொய்யாக்காவை தின்ட்டீங்களா? ஏன்டா அவ்வளோ பெருசாக கையில் எடுத்து வச்சிருக்க, என்னடா பண்ணுற நீனு? உன் சைஸுக்கு ஏற்ற கொய்யாக்காவை எடுறா, இவ்வளோ பெருசாக கையில் எடுத்து வச்சிருக்க.
உன்கிட்ட காலைல என்ன சொன்னேன்?
காலை என்ன சொன்ன?
அதெல்லாம் இருக்க முடியாதுப்பா.
டேய் அமைதியா போ, நீ போ, நீ போ. இதெல்லாம் நீ பெரிய 18 வயசு கீழே இருக்கவங்க இதை பார்க்க கூடாது. போயா போங்கடா உள்ள போ. இங்கே பாரு, காலைல வந்துட்டு என்ன சொன்னேன்?
ஆ காலை நீ என்னத்த சொல்லுவ? பல்ல விளக்கு டீயை குடி ஏதாவது ஒன்று சொல்லுவ.
அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்?
அதுக்கப்புறம் என்ன சொன்ன? சாப்பிட சொன்னேன், நல்லா சாப்பிட்டேன் வயிறு முட்டை.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தூங்க சொன்னேன்.
அசிங்க அசிங்கமா கேட்பேன். திங்க சொன்னது தூங்க சொன்னது மட்டும்தான் நினைவுல இருக்கா?
ஆ
ஞாயிற்றுக்கிழமை இதை கூட்டுன்னு சொன்னேனா?
ஏம்மா என்னம்மா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டி என்ன கின்னஸ் சாதனைக்கு அனுப்ப போறியா என்ன இதை?
அது வாரத்துல ஒரு நாள் கூட்டி பின்னாடி குப்பான்றது இல்லையா?
ஏம்மா அதெல்லாம் என்னால் செய்ய முடியாதும்மா. நீ என்னம்மா, நீ வாரத்தில் ஒரு நாள் தானம்மா ஆம்பளைக்கு ரெஸ்ட்டு.
நீ 7 நாள் வேலை செஞ்சு கிழிச்சிட்ட.
அப்பா நீ அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிட்ட 7 நாளும்.
எப்படி தின்ன சட்டி சோறு? துணியை நல்லா டவுசரா போட்டுக்கிற, எவ துவைச்சு வைக்கிறா?
அப்பாடி, தோட்டத்தில் இப்படி வந்து உட்கார்றது எவ்வளோ சுகம்யா.
ஆமா ஆமா, கூட்டி ஒருத்தி வைப்பாலாம்.
ஆ என்னம்மா கொய்யாக்கா நல்லா இருக்கா?
அப்படி ஒரு ருசி. அது திருட்டு கொய்யாக்கா.
எங்கேடா போயிட்டுருக்க?
கொய்யாக்கா திருடுவது எப்படி சொல்லித்தரேன்.
ஆ
இந்த மாதிரி வீட்டில் வந்து தண்ணி தள்ளுற கட்டை, மாப்பு, விளக்கு மரம் ஏதாவது இருக்கும்.
ஆ ஆ
அடுத்த வீட்டில் ஒரு 5 வருஷமா மரம் வளர்த்து வச்சிருப்பாங்க.
ஆ
அந்த கிளை நம்ம வீட்டு பக்கம் வரும்.
ஆ
என்ன செய்யணும்னா, நம்ம இந்த வீடை தான் வாடகைக்கு எடுத்திருக்கோம்.
ஆ
இந்த வீட்டில் வர்றது யாருக்கு? நமக்கு.
ஆ.
விளக்க மரம், மாப்பு அவங்கவுங்க தோதுக்கு ஏத்தாப்புல.
அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்றா போல். நீ ஆல்ரெடி குட்டச்சி.
மரியாதை இல்லை. ஹைட்டை பற்றி பேசுனா உனக்கு அசிங்க அசிங்கமாக கேட்பேன்.
ஆ
அப்படி நல்லா வாட்டமாக அப்படி இழுத்து அப்படி பறிக்கணும்.
ஆ.
பறிச்சுட்டு நம்ம ஒரு குளிக்கவே மாட்டோம்.
ஆமாம், அதுதான் தெரியுமே.
நான் இல்லை, நீங்க இல்லை, இந்த ஆளு.
ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு துணிக்குள்ள வச்சு செவுத்துல ஒரு அடி எடுத்து அடிச்சோன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ.
அப்போ திருட்டு கொய்யாக்கம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஐயோ
எங்களுக்கு விட்டுட்டு நீ பெரிய சாப்பிட்டு சின்ன குழந்தை நீங்க தராம.
ஓகே அப்ப நாட்டம்
வா, ஏன் வீங்கு போச்சுமா?
எது?
செவுரு வீங்கிருச்சான்.
செவுரு
திருடினது நான் தான், தின்னது அவங்க. இதுக்கு சாட்சி கேமரா தான்.
ஆ ஆ.
இங்க பாரு, அன்னைக்கே அதை எடியா எடியான்னு அணில் கடிச்சிருச்சு கீழே.
இந்தா எடுத்துட்டேம்மா.
என்ன வீடியோ எடுத்து வச்சிருக்க?
வீடியோ தானே எடுக்க சொன்னேன்.
அன்னைக்கே மரத்துல இருந்து பீ பீன்னு சொன்னேனே. எப்படி கிடக்கு பாரு.
ஏம்மா அன்னைக்கே வந்து அவர் அந்த திட்டு திட்டுனாரு, கொய்யாக்கெல்லாம் வந்து எங்கே போகுதுன்னு.
ஐயோ எங்க பாரு, அதெல்லாம் வந்து எப்படி தெரியும்? பெரியவங்க சொல்றது இந்த காதில் வாங்கி இந்த காதில்
இசைக்கு தான்
ஆ.
டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க.
என்னம்மா உன் டென்ஷனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறேன்.
இன்னைக்கு சண்டே, my day.
ஆ அதான் சண்டே.
சாப்பிட்டாச்சு. சூப்பர்.
இசைக்கு தான்.
ரூம கதவை அடைச்சிருவேன், யாரும் கதவை தட்டக்கூடாது. ராகத்தா தூங்க போறேன்.
நான் தட்டுவேன், நான் தட்டுவேன்.
எப்படி? சரி போய் கூட்டிட்டு சரியா?
ஆ. ஏம்மா எங்கேம்மா இருமா போகலாமா?
கூட்டு.
ஏன் கூட்டலாம் என்னால் முடியாது, கூட்டு பாட்டுன்ட்டு.
இங்க பாரு, தேங்காவா கிடக்கு.
எங்கம்மா தேங்காய் சாப்பிடலாம்.
இந்த டவுசர்ல எலாஸ்டிக் போச்சையா தூக்கி போட்டல.
என்னம்மா ஆஜித்து குரல் வேற மாதிரி ஆயிடுச்சு குரல். ஆ குரலில் துரு வந்து பிடிச்சிருச்சாடா குரலில்.
என்னய்யா கேமரா வச்சு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற?
நீ அத்தா இல்ல, நீ தாம்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க.
என்னம்மா எங்கே இருக்கு?
இங்க இங்க வா. நீ சட்டி மாதிரி கேமரா மேனு தான் பேர் உட்கார்ந்துக்கிற.
அத்தா ஆமா, அங்க பொறுத்த பெருசா இருக்குதா.
எங்கே?
அவுஞ்ச பயலுக்கு கேமரா எடுக்க தெரியாது.
அதான் அங்க பார்த்தா கொட்டா தெரியுதா?
ஆமாம்.
அது
எத்த தண்டி அது அணில் கடு.
லைட்டா கரைச்சி வச்சிருக்கோம்.
போங்க வீட்டுக்குள்ள, போங்க வீட்டுக்குள்ள.